காக்கையும் அன்னப்பறவையும். ஒரு அழகான குளத்தில் நிறைய அன்னப்பறவைகள் வாழ்ந்து வந்தன. அந்த குளத்தின் அருகில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு காக்கை வாழ்ந்து வந்தது. இந்த காக்கை அன்னம் பறவைகளை பார்த்து எப்பொழுதும் பொறாமை பட்டு கொண்டே இருக்கும். அன்னப்பறவைகள் மிகவும் வெள்ளையாக அழகாக இருக்கிறது. நானோ கருப்பாக அசிங்கமாக இருக்கிறேன் என்று மனதில் எண்ணிக்கொள்ளும். ஒரு நாள் காக்கைக்கு ஒரு யோசனை தோன்றியது. நாமும் அன்ன பறவைகளைப் போன்று எந்நேரமும் தண்ணீரிலேயே மிதந்து கொண்டு குளத்தில் உள்ள புற்களை சாப்பிட்டு வந்தால் நாமும் அன்ன பறவையைப் போல வெண்மையாகவும் அழகாகவும் மாறிவிடுவோம் என்று எண்ணியது. உடனே காக்கையும் குளத்தினுள் சென்று நீந்தத் தொடங்கியது. ஆனால் காக்கைக்கு நீச்சல் தெரியாத காரணத்தினால் அதற்கு சரியாக நீந்த முடியவில்லை. ஆயினும் அது நீந்துவதை நிறுத்தாமல் தொடர்ந்து விடாமுயற்சியால் நீந்திக் கொண்டே இருந்தது. அங்கிருந்த புற்களையும் சாப்பிட்டது. ஆனால் அந்த புற்கள் காகத்திற்கு ஒத்துவரவில்லை. அதனால் காகத்தின் உடல் மெலிந்து போனது. இருந்த அழகும் போய் மிகவும் மெலிந்தது. என்றாலும் காகம் தன் முயற்சியை விடாமல் குளத்திலேயே வாழ்ந்தது. ஆனால் அது வெண்மையாகவில்லை. இருந்ததிலிருந்து அதன் உடல்நிலை மிகவும் மோசமாக மாறிக் கொண்டேதான் போனது. காகம் குளத்திலிருந்து பறந்து போய் மரத்தில் அமர்ந்து கொண்டு, நம்மால் இனி இந்த முயற்சியை தொடர முடியாது. இந்த முயற்சியை நாம் கைவிட்டு விடுவோம் என்று நினைத்தது. பழக்கங்களை மாற்றிக்கொண்டால் மட்டுமே உருவங்கள் மாறி விடாது என்ற உண்மையை அந்த காகம் அப்போதுதான் புரிந்து கொண்டது. அதன் பிறகு அங்கிருந்து பறந்து சென்றது. இனிமேல் மற்ற பறவைகளின் மீது பொறாமை படக்கூடாது என்று நினைத்தது. கருத்து: மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது மற்றும் பொறாமையும் படக்கூடாது. Web links.